ஏபிபி நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நம்ம அனைவருக்குமே வீடு கட்டுறது ஒரு கனவாக இருந்துகிட்ருக்கோம். ஆனால் வந்து இப்போ இருக்கிற நடைமுறைக்கு தகுந்த மாதிரி பளிங்குகள் அந்த மாதிரி வச்சு அடுக்குமாடி குடியிருப்பு அந்த மாதிரி வீடுகளெல்லாம் வந்து கட்டுறதுக்கான கனவுகள் எல்லாருக்குமே இருக்குது. அதாவது கீதா சுரேஷ் தம்பதிகள் வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. dharmapuri மாவட்டம் நாகர்குடல் அப்படின்ற கிராமத்தை தேர்ந்தெடுத்து அங்கே வந்து இயற்கை சார்ந்த வீடு நம்ம கட்டணும் அப்படின்ற முடிவு எடுத்துட்டு அவங்க வந்து இங்கே வந்து வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா அழகாக ஒரு இயற்கையான வனத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அது இந்த வீடு கட்டுறதுக்கான இது பார்த்திங்கன்னா இயற்கையிலே, அதாவது இயற்கையை சார்ந்தே இருக்கணுன்றதுனால இயற்கையாக இங்கே கிடைக்கிற மண்ணை எடுத்து அதில் சுண்ணாம்பு மற்றும் வந்து கடுக்காய் தண்ணீர் இதை போட்டு இதை கொண்டே வந்து அவங்க வந்து இந்த வீடு அமை அமைச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு கம்பிகள் இதற்கான வந்து தேவைகள் வந்து மிக குறைந்த அளவே இருக்குது.
மனிதர்கள் அனைவரும் வாழ்க்கையில் நல்ல ஆடம்பரமான வசதியுடன் அழகான வீடு கட்டி வாழ வேண்டும் என்பதே லட்சியம் மற்றும் கனவாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இயற்கையோடு இயைந்த சூழலியல் வாழ்க்கையை வாழ திட்டமிட்டு வட்ட வடிவிலான வீடு கட்டி செல்ல பிராணிகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள் ஒரு தம்பதியினர். சேலத்தை சேர்ந்தவர் சுரேஷ். இவர் தர்மபுரியில் வங்கி ஒன்றில் பணியாற்றி வருகிறார். இவர் மனைவி திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியை சேர்ந்த கீதா. இந்த தம்பதியர் dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளியை அடுத்த நாகர்கூடல் பகுதியில் இயற்கை சார்ந்த சூழலில் தங்களுக்கான வீடு ஒன்றை உருவாக்கியுள்ளனர். சூழல் மட்டுமின்றி வீட்டின் அமைப்பு, வீடு உருவாக்கப்பட்ட முறை, கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் ஆகியவையும் இயற்கை சார்ந்தவையாகவே உள்ளன. மேற்கூரை, பெல்ட் பீம் ஆகிய பகுதிகளை தவிர வீட்டின் இதர பகுதிகளில் மிக குறைந்த அளவிலேயே கம்பி, சிமெண்ட் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பெரும்பாலும் கருங்கல், செங்கல், மண், கடுக்காய், சுண்ணாம்பு போன்ற பொருட்களை கொண்டே இந்த வீடு வட்ட வடிவில் இரண்டடுக்கு வீடாக உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் வீட்டின் ஜன்னல், பீம் உள்ளிட்ட இடங்களில் சீமை கருவேல மரங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வீட்டில் மனிதருக்கோ இயற்கைக்கோ கேடு விளைவிக்கும் வகையில் எந்த பொருட்களும் பயன்படுத்தப்படவில்லை. மேலும் வீட்டு மாடியில் விழும் மழை நீர் முழுவதையும் வீட்டு வளாகத்தில் நிலத்தடியில் உள்ள சுமார் ஐம்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தொட்டியில் சேமிக்கிறார்கள். இந்த தண்ணீரை சமையல் பயன்பாட்டில் தொடங்கி குளிக்க, துவைக்க என ஆண்டு முழுவதுமான தேவைகளுக்கு இந்த தண்ணீரை தான் பயன்படுத்துகிறார்கள்.
இந்த நவீன காலத்தில் பிளாஸ்டிக் பொம்மை யுகத்தில் வாழும் இன்றைய குழந்தைகளுக்கு மத்தியில் இவர்களின் குழந்தைகளான நிரல்யா, நேயா ஆகிய இருவரும் மர பொம்மைகளை வைத்து விளையாடி மகிழ்கிறார்கள். களிமண்ணை பயன்படுத்தி விரும்பிய பொம்மைகளை செய்தும் மகிழ்கிறார்கள். மேலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்காமல் ஓவியம் வரைதல், வீட்டில் வளர்க்கப்படும் ஆடு மாடு பராமரிப்பு தொடங்கி நாய் பூனை போன்ற விலங்கினங்கள் மீதான நேயம் என வாழ்க்கை கல்வியும் சேர்த்தே இந்த குழந்தைகளுக்கு கற்றுத் தருகிறார்கள் சுரேஷ் கீதா தம்பதியினர். இந்த வீட்டில் சுவர் முழுவதும் ஆங்காங்கே சாம்பல், கற்றாழை, கூழாங்கற்களை கொண்டு ஓவியங்கள் வரைந்து அழகுபடுத்தியுள்ளனர். வீட்டில் விலை உயர்ந்த பர்னிச்சர் பொருட்களை வாங்கி வைக்காமல் அக்குபிரஷர் முறையில் கடப்பா கற்களை வைத்து சுவற்றில் கூழாங்கற்களை வைத்திருக்கிறார்கள். அதே போல மூங்கில் நாற்காலி, கட்டில் உள்ளிட்டவைகள் அனைத்தும் இயற்கை சார்ந்தே அமைந்துள்ளது கூடுதல் சிறப்பு. மேலும் ட்ரை கழிவறைகள் மூலம் மனித கழிவுகளை இயற்கை உரமாக்கி விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்தி வருகிறார்கள். இரவு நேரங்களில் வரும் வௌவால் உள்ளிட்ட பறவைகளின் எச்சத்திலிருந்து முளைக்கும் காய்கறி செடிகள், கொய்யா, நாவல் உள்ளிட்ட செடிகளை எடுத்து வீட்டை சுற்றி வளர்த்து வருகிறார்கள். இந்த பகுதியில் மழைக்காலங்களில் வரும் தண்ணீரை குளம் வெட்டி சேகரித்தும் அதில் மீன் வளர்த்தும் தங்களது தேவைகளுக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். சூழலியல் சார்ந்து அமைக்கப்பட்ட இந்த வீட்டில் ரிசார்ட் போல நண்பர்கள் வந்து தங்கவும் செய்கிறார்கள்.
எனக்கு சொந்த ஊர் வந்து திருப்பூர் பக்கத்தில் ஊத்துக்குளி, கணவருக்கு சேலம். நாங்கள் இவ திருப்பூர் இங்கே தர்மபுரியில் வேலை செய்யும்போது இந்த இடம் எங்களுக்கு நாகர்கோவிலுங்கிற இடம் அறிமுகமாச்சு. அப்படி நாங்கள் எங்களுக்கான ஒரு வீடு கட்டலாம்னு யோசிக்கும் போது இந்த இடத்த தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல ஒரு மண் சார்ந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி வீடு கட்ட ஆரம்பித்தோம். வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது நம்ம மண்ணுக்கும் பூமிக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்மளுக்கான வீடு நம்ம அமைக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தோம். அதே மாதிரி தான் எங்களுக்கு வீடும் அழகாக அமைஞ்சுது. இங்கே ரொம்ப கம்மியான அளவு தான் சிமெண்ட் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த பெல்ட் பீமுக்கும் காங்கிரீட்டுக்கும் தான் சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் எந்த விதமான மலையை குடஞ்சி இதெல்லாம் எடுக்கிற இதெல்லாம் இல்லை. எம் சாண்டு அந்த மாற்று இதெல்லாம் வந்தப்போ கூட மண்ணில் கட்டுறங்கிறது ரொம்ப ஒரு மாற்றாக இருக்குது. நம்ம எந்த வகையிலும் தொந்தரவாக இருக்கக்கூடாது, நம்ம உதவி பண்ணலைனாலும் உபகரமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தது. இந்த வீடு நாங்கள் நினச்ச மாதிரியே வந்துட்டுருக்கு. இந்த வீட்டில் வாழ்கிற வாழ்க்கையும் ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
சூழலியல் சார்ந்து அமைந்துள்ள வீட்டில் கால்நடைகள், செல்ல பிராணிகளோடு இவர்களுடைய வாழ்க்கையும் இயற்கையாக இனிமையாகவே வாழ்ந்து வருகிறார்கள் சுரேஷ் கீதா தம்பதியினர். ஒவ்வொருவரும் இவ்வாறு இயற்கை பொருட்களை கொண்டு வீடுகளை அமைக்கும் போது தேவையற்ற செலவினங்களை தவிர்க்க முடியும். வீட்டு உருவாக்கத்தில் ரசாயனங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவதை தவிர்க்க முடியும். புவி வெப்பமயமாதல் போன்ற பிரச்சனைகளும் குறையும் என்கிறார் சுரேஷ்.
இந்த தம்பதிகள் வந்து இயற்கையான முறையில் வீடு கட்டி அழகாக வாழணுன்றது அவங்க கனவு. அதுக்கு தகுந்தாற்போல் இந்த வீடு வந்து இயற்கை முறையில் அழகாக அம் அவங்களுக்கு அமைஞ்சிட்ருக்கு.
அதே போல் இயற்கை சூழலில் குழந்தைகளோட இந்த உயிரினங்களோட அவங்க வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்றதே ஒரு அற்புதம். ஏபிபி செய்திகளுக்காக தருமபுரியிலேருந்து உமா மகேஸ்வரி.